Ramasubramaniam sir, உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். ஹிண்டன்பர்க் ஒரு அறிக்கை கொடுக்கிறது. அந்த அறிக்கை குற்றச்சாட்டு வந்து செபியுடைய தலைவர் மாதபி பூச் மீதும் அவர் அதானி குழுமத்துடைய பங்குகளுக்கு முறைகேடுகள்ல துணை போனதாகவும் அவங்களே அந்த பங்குகளை வைத்திருக்க அவர் மீதும் அவர் க கணவர் மீதுமான ஒரு குற்றச்சாட்டை ஹிண்டன்பர்க் அறிக்கை வெளியிடுகிறது. இந்த அறிக்கை தொடர்பா ஒரு பக்கம் எதிர்கட்சி தலைவர் வந்து கேட்கிறார், இவ்வளவு இருபத்தி நாலு மணி நேரம் ஆச்சு அறிக்கை வெளிவந்து, ஏன் செபி தலைவர், செபியே வந்து அங்க நடக்கிற பங்குச்சந்தையில நடக்கிற விஷயங்களுக்கெல்லாம் சரி பண்றதுக்கான ஒரு அமைப்பு, ஆனால் அங்கேயே இப்படி ஒரு தவறு நடந்திருக்கும் போது நேரா ராஜினாமா பண்ணியிருக்கணுமே அப்படின்னு கேட்கிறார். உச்சநீதிமன்றம் தன்னிச்சையாக சூமோட்டவாக இந்த வழக்கை எடுக்கணும் அப்படின்னு கேட்கிறார். முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் ரவிசங்கர் இந்திய பொருளாதாரத்தின் மீது வெளிநாடுகளுடைய துணையோடு தாக்குதல் நடத்துகிறது எதிர்கட்சிகள்னு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். இதற்கிடையில் அதானி குழுமமும் இது ஆதாரமற்றவை இந்த குற்றச்சாட்டுன்னு சொல்லி நிராகரிச்சிருக்கிறாங்க. செபியுடைய தலைவரும் நிராகரிச்சிருக்கிறாங்க. இதனுடைய பின்னணி என்ன? இதை நீங்க எப்படி பார்க்கறீங்க இந்த குற்றச்சாட்டு அறிக்கையை?
எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டை பற்றி அதை முன்பு வந்த பிறகு நான் உங்கள் தொலைக்காட்சியிலே ரொம்ப விரிவாக பேசி இருக்கின்றேன். அதனால் ரொம்ப டீட்டெயில்டாக அதுக்குள்ளே போக வேண்டாம். ஆனால் அந்த ஹிண்டன்பர்க் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீர்கள் என்றால், அது வந்து ஒரு ஷேர்ஸ் செக்யூரிட்டிஸ் அதை பற்றி அனலைஸ் பண்ணக்கூடிய அமைப்பு. அந்த அது வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது பல இடங்களில் இருந்தால் கூட முக்கியமாக நியூயார்க்கில் அது ஆப்ரேட் ஆகி கொண்டிருக்கின்றது. அது அதற்கு சில முக்கியமான தகவல்கள் கிடைக்கும் பட்சத்தில் அதை வெளியிடும் பொழுது அந்த சம்பந்தப்பட்ட கம்பெனிகளுக்கெல்லாம் மிகப்பெரிய சோதனைகள் ஏற்பட்டிருக்கின்றன என்பது கடந்த கால வரலாறு. அப்படி அதானி குழுமத்தை பற்றியும் அவர்கள் பல விஷயங்களை எடுத்து சொன்னார்கள். அதாவது இந்த கம்பெனிகள்கிட்ட, அதாவது அதானி குழுமத்தினுடைய, அதாவது அதானியினுடைய அண்ணன் வினோத் அதானி, அவர் வந்து பல ஆஃப்ஷோர் கம்பெனிஸ் என்று வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய அந்த ஆஃப்ஷோர் கம்பெனிஸ் என்று சொல்வார்கள். அந்த ஆஃப்ஷோர் கம்பெனி மூலமாக அதானி கம்பெனிகளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் செய்து அதனுடைய வேல்யூ நெட்வொர்த்தை தாண்டி அதுக்கு அது பிஇ ரேஷியோலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் பற்றி நான் ரொம்ப அதிகமாக ப்ரைஸ் ஏர்னிங் ரேஷியோன்னு அதற்கெல்லாம் தாண்டி ரொம்ப கண்ணாப்பனான்னு மிகப்பெரிய அளவிற்கு அந்த ஷேர்ஸ் விலையெல்லாம் மிகப்பெரிய அளவிற்கு ஏற்றி விட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த கம்பெனி அந்த ஆஃப்ஷோர் ஃபண்ட்ஸுக்கெல்லாம் எப்படி பணம் வந்ததுன்னா, இந்த ஓவர் இன்வாய்சிங் அண்டர் இன்வாய்சிங் என்கின்ற முறையிலே தகாத முறையிலே அதற்கெல்லாம் பணம் இங்கிருந்து போயிருக்கின்றது. ஆகவே அது இந்தியாவிலிருந்து போயிருக்கின்றது, அதை வைத்து கொண்டு தான் இப்படியெல்லாம் பே பண்ணியிருக்கின்றார்கள் அப்படிங்கிறத தான் சொன்னார்கள். அந்த ஹிண்டன்பர்கை பற்றி அதெல்லாம் வந்து இப்போ ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்த உடனே ஹிண்டன்பர்கை பற்றி என்ன குற்றச்சாட்டுன்னா, இவங்க ஒரு ஷார்ட் செல்லர்ஸ், அதனால வேண்டும் என்று இப்படி பொய்யான தகவலை சொல்லி அவர்கள் ஒரு பீதியை கிளப்பி விடுகிறார்கள். அந்த ஷேர் பிரைஸ் எல்லாம் குறைக்கணுங்கிறதுக்காக முயற்சி செய்கிறார்கள். ஷார்ட் செல்லிங் அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக சொல்ல வருகிறேன். உங்கள்கிட்ட கையில் ஷேரே இருக்க வேண்டாம். அந்த நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாகவே இந்த ஷேர் விலை விழும் அப்படின்னு நிச்சயமாக நம்பினால் அந்த ஷேரை விற்க வேண்டியது. அது வந்து அதை பிறகு அந்த ஷேர் விழுந்தது என்றால் பிறகு வாங்கி அதை சரி கட்டிட வேண்டியது. அப்படி விற்கும் பொழுது நூறு ரூபாய், அது வாங்கும் பொழுது ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபான்னு இருந்ததுன்னா அந்த இருபது ரூபாய் இருக்கின்றது, அது லாபமாக போய் சேரும். அதனால இவங்க ஷார்ட் செல்லர்ஸ், இவங்க வந்து ஒரு நார்மல் பிளேயர்ஸே கிடையாது, தகாத முறையில் இவர்கள் பணம் ஈட்டுகின்றார்கள் அப்படிங்கிற மாதிரி அவர்களை பற்றி குற்றச்சாட்டு. ஆனால் இந்த ஷார்ட் செல்லிங் என்பது ஒன்றும் சட்டப்பூர்வமாக தகா தகாத ஒரு ஆக்டிவிட்டியே கிடையாது. அது வந்து நூறு ரூபாய்க்கு வித்துட்டு அது நூத்தி இருபது ரூபா போச்சுன்னா அவங்க நஷ்டம் அடைய வேண்டிய நிலைமையும் ஏற்படும். ஆகவே அது வந்து ஷார்ட் செல்லிங்கை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து தகாத ஒரு சட்ட ரீதியாக அவர்கள் சட்டத்திற்கு புறம்பாக செயல்பட்டார்கள் அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. அது வந்து தவறானது. சரி, இப்ப அந்த அதனால் இதை சொல்லின பிறகு நாடாளுமன்றத்தில் இந்த ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டை பற்றி திரு இவர் ராகுல் காந்தி பேசின உடனே அவருக்கு கிடைச்ச பரிசு என்னன்னா, அவரை நாடாளுமன்றத்திலிருந்து அந்த மெம்பர்ஷிப்லேருந்து டிஸ்குவாலிஃபை பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. அதற்கு பிறகு அவர் மூட்டி மோதி சுப்ரீம் கோர்ட்டில் போய் அதை ஸ்டே வாங்கி இப்போ மறுபடியும் வந்தார். இப்போ வந்து மீண்டும் அவர் வந்து வயநா வயநாட்டிலிருந்தும் யூபியிலிருந்தும் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு இப்போ யூபியினுடைய ரெப்ரசன்டேட்டிவாக இப்போ பாரா நாடாளுமன்றத்தில் இருக்கின்ற எதிர்கட்சி தலைவராகவும் இருக்கின்றார். இப்போ அதுதான் முடிஞ்ச அந்த பெரிய பூகம்பம் வந்து ஷேர்லாம் குறைஞ்சதே. ரெண்டாவது மிகப்பெரிய பணக்காரராக இவர் இருந்தவர் திடீர்னு நூற்றி மிகப்பெரிய அளவிற்கு சரிந்து நூற்றி முப்பது அந்த மாதிரிக்கெல்லாம் வந்துடுதே அப்படின்னு பேசப்பட்ட நிலையில இப்ப அடுத்த பூகம்பம் ஏற்படுகின்றது. என்னன்னா, இந்த செபி என்கின்ற அமைப்பை சுப்ரீம் கோர்ட் சொல்லுகிறது, இதெல்லாம் என்னவெல்லாம் கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வந்து கொண்டிருக்கின்றது, இது என்ன, இதனுடைய உண்மை தர தன்மை என்ன, கண்டுபிடிங்கள் அப்படின்னு சொல்லிட்டு செபியிட்ட கேட்ட உடனே அந்த செபி கொடுக்கின்ற ரிப்போர்ட் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, இதுல ஒன்றும் தவறுகள் நடக்கவில்லை, ஆகவே இதுல வந்து குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படாத நிலையில இதை வந்து நாம் புறந்தள்ள வேண்டியதுதான் சொன்னது. அது சுப்ரீம் கோர்ட்டும் அக்செப்ட் பண்ணிட்டது. பட் இந்த ப்ராப்ளம் is, இந்த செபியினுடைய தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதவி பூரி புஷ் அப்படிங்கிறவங்க. அவங்க அந்த அம்மையார் தான் அதனுடைய செபியினுடைய தலைவராக இருக்கிறார். முதல்ல அவங்க என்ன இருந்தாங்க, she was a member of SEBI, அதற்கு பிறகு எக்ஸிகூட்டிவ் டைரக்டர் ஆஃப் செபி, அதற்கு பிறகு மேலும் பதவி உயர்வு பெற்று சேர்மனாக போயிருக்கின்றார். இவரும் இவருடைய கணவரும் சேர்ந்து கொண்டு சில கம்பெனிகள்ல, அதனுடைய சிங்கப்பூர் அகோரா பார்ட்னர்ஸ் அப்படிங்கிற கம்பெனியில பணத்தை இன்னும் முதலீடு செய்திருக்கின்றார்கள். அது அந்த கம்பெனியினுடைய இந்தியன் பிஸ்னஸ் பிஸ்னஸ் பேருக்கு பேரு என்னன்னா அகோரா அட்வைசர்ஸ்னு பேரு. இது வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக நான் சொல்லிகிட்டே இருக்க வேண்டாம். ஏன்னா இந்த சிங்கப்பூர் அகோ அகோரா
அந்த இதுக்கு அறிக்கை, அந்த குற்றச்சாட்டு, அந்த குற்றச்சாட்டுடைய முகாந்திரம் அந்த இடத்துக்கு வந்துருவோம் சார் நம்ம.
ஏ ஏ அதனால தான் அதனால நான் ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, இந்த இவங்க வந்து ஒரு ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்றாங்க.
ம்
அந்த ஃபண்டுலேருந்து வர இன்னொரு நான் சொன்னேன் பாருங்க, இந்த வினோத் அதானி அவருடைய ஆஃப்ஷோர் ஃபண்டுக்கு பணம் போய் அங்கே இருந்து இதை ஷேர்ஸ் எல்லாம் வாங்கி, அதாவது குறிப்பாக அதானி ஷேர்ஸ் எல்லாம் வாங்கி இப்படிலாம் பண்ணதுனால அந்த செபியினுடைய சேர்மன் மற்றும் அவருடைய கணவருக்கு கிட்டத்தட்ட பத்து மில்லியன் டாலர்ஸ் ஒர்த்து திடீர்னு ஏறி இருக்கின்றது.
அவருடையது ம்
இதுதான் கேள்வி. அதாவது நீங்க ஒன்றும் தப்பே நடக்கலை அப்படின்னு சொல்லும் பொழுது இதை சொல்வதற்கு அந்த செபியினுடைய தலைவருக்கு தகுதி இருக்கின்றதா அப்படிங்கிற கேள்வி வருகின்றது. ஏனென்றால் குற்றச்சாட்டு அவர்கள் மேல, நீங்களே வந்து அந்த கம்பெனியுடைய ஷேரை வாங்கிட்டு நீங்களே வந்து ஒரு ஆஃப்ஷோர் கம்பெனி மூலமாக அதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு பிறகு உங்களுடைய கணவருக்கு உங்களுடைய பதவியின் காரணமாக பிளாக் ஸ்டோன் என்கின்ற ஒரு கம்பெனி, அது ரெண்டு விஷயத்துல அவங்க ஸ்பெஷலைஸ் பண்றாங்க. ஒன்று வந்து ஸ்டாக் மார்க்கெட், இன்னொன்று ரியல் எஸ்டேட். இந்த ரியல் எஸ்டேட்லேயும் இதுலேயும் அந்த செபியினுடைய தலைவர் மாதவி பூரி புஷ் அவருடைய கணவர் தவாலுக்கு எந்த விதமான கோர் காம்பிட்டன்சியும் கிடையாது. அப்படி இருக்கிறவர்கள் எப்படி திடீர்னு சீனியர் அட்வைசர் அப்படிங்கிற மாதிரி எப்படி அவருக்கு அந்த பதவி கொடுக்க முடியும்? அவருக்கு அந்த காம்பிடன்சியே கிடையாது. முதல்ல இந்த தவறான முறையில் அவங்க பணத்தை ஈட்டியது இந்த அதானி குழுமத்தின் மூலமாக. இரண்டாவதாக அவர் கணவன் ஒரு முறையற்ற வகையிலே அவர் வந்து இப்ப ப பதவி பெற்றது. அந்த அடுத்தது மூன்றாவதாக இந்த பிளாக் ஸ்டோன் ரெண்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. ஒன்று ஸ்டாக்ஸு, இன்னொன்று ரியல் எஸ்டேட். அந்த ரியல் எஸ்டேட்டை நீங்க இனிமேல் போடுங்க அப்படின்னு அந்த ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்னு ஒன்று இப்ப வந்து ஷேர்ல போடுறப்ப இனிமேல் அந்த இன்வெஸ்ட்
ஆமா, அந்த ஷேரு அவ்வளோ டீட்டெயில்டா மக்களுக்கும் புரியாது. நம்ம நேரா இப்ப அவர் அங்க வந்து அவர் மேல வந்து ஒரு குற்றச்சாட்டுக்கான முகாந்திரம் இருக்கு அப்படின்னு நீங்க பார்க்கறீங்க.
இல்ல இல்ல ஒரே ஒரு சமயம்
நீங்களும் வந்து ஒரு எக்கனாமிஸ்ட், உங்களுக்கு பா ம்
எஸ் இல்ல அல்ல ஒரே ஒரே அதான் நான் முடிச்சிடறேன். இல்ல இல்ல ஒரே முடிச்சிடறேன். அதனால ரொம்ப நான் டீட்டெயில்டாகவும் போகல. அதாவது ஸ்டாக் மார்க்கெட் போல இந்த ரியல் எஸ்டேட்லயே நீங்க பணத்தை போடலாம்னு யார் இந்த அம்மையார் சொல்றாங்க.
ஓகே ம்
ஏன்னா பிளாக் ஸ்டோன் அந்த ரியல் எஸ்டேட் பிசினஸ்லயும் இருக்கு அப்படிங்கிறதுக்காக நான் சொல்றேன். இப்ப ஒரு ஒருத்தர் வந்து ஜட்ஜா இருக்கிறவர் அவர் மேலேயே குற்றச்சாட்டு சொல்லும்போது என்ன பண்ணுவார்? அவர் வந்து என் மேல என் மேல ஒரு நீடில் ஆஃப் சஸ்பிஷன் என் மேல வந்துட்டு இருக்குதுன்னா, ஏன் நான் இங்கே இந்த கேஸ் விசாரிக்க மாட்டேன், நான் ஒதுங்குகின்றேன், வேற யாரையா போட்டுங்க, அவங்கள தானே விசாரிக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த மாதவி பூரி புஷ் அவங்க செபியினுடைய மெம்பராக இருந்தவர், எக்ஸிகூட்டிவ் டைரக்டராக இருந்தவர், தற்போது சேர்மனாக இருக்கின்றவர், அவரே கிளீன் சிட்டு கொடுக்குறாருன்னா இதைத்தான் திரு ராகுல் காந்தி கேட்கிறார். கிரிக்கெட் விளையாடும் பொழுது இந்தியா ஆஸ்திரேலியா மேட்ச் விளையாடுறாங்க, அதுல வந்து அம்பையரே ஒன் சைடடா போனாங்கன்னா அப்புறம் என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி. இப்ப இதுல என்ன பிரச்சனை வருகின்றதுன்னா, இது ஏதோ விளையாடிட்டு போட்டா அதை பத்தி கவலை இல்லை. இந்த மேனிப்புலேஷனால யாரை பாதிக்கப்படுகின்றார்கள் என்றால் சாதாரண சாமானிய இன்வெஸ்டர்ஸ், இந்தியாவில் இருக்கக்கூடிய சாதாரண உங்களை போல என்னை போல மிக
ஆனால் காலையில இந்த காலையில வந்து பங்குச்சந்தையில அது ஒரு சின்ன தாக்கம் தெரிஞ்சுது. ஆனால் அதுக்கப்புறம் அது ரெக்கவர் ஆகி வந்துருச்சு. இது வந்து பங்குச்சந்தையில ரிஃப்ளெக்ட் ஆகுது இல்ல? முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் பாஜகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிசங்கர் சொல்ற மாதிரி இது நம்ம பொருளாதாரத்தின் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள் அப்படிங்கிற அளவிற்கு இதை பார்க்கணுமா?
ஆ கமான் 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 அடே கமான் கமான் இது இது வந்து உடனே அதானி தான் இந்தியாங்கிற மாதிரி கொண்டு போறது. அந்த அதானி மேல ஒரு தாக்குதல் ஏற்பட்டால் இந்தியாவினுடைய இறையாண்மைக்கே எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற பேச்செல்லாம் ரொம்ப அபவாதமான பேச்சு, நியாயமற்ற பேச்சு, ஆதாரமற்ற பேச்சு. இன்னும் சொல்ல போனால் இப்ப திரு அண்ணாமலை அவர்கள் கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு, இதே மாதிரி ஸ்டேட்மெண்ட். அது எங்க ஆரிஜின் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பிஜேபியினுடைய ஐடி செல், அது ஹெட்டு அமித் மால்வியா, அவர் சொல்லி இப்படி போடுங்கன்னு சொல்லிட்டு போட்டு, அவருக்கே படிச்சாரா படிக்கலையா ஒன்றும் தெரியாது, அவருடைய எக்ஸ்தலத்திலிருந்து அந்த மாதிரி ஒரு மெசேஜ் போகின்றது. ஆகவே நீங்க எதுக்கு எடுத்தாலும் இந்தியா தான் அதானி, அதானி தான் இந்தியாங்கிற மாதிரி இந்த பிஜேபி ஆட்சி கொண்டு
குற்றச்சாட்டுக்கான அதுலயும் முகாந்திரம் இருக்கான்னு சொல்லுங்க. அதாவது ஹிண்டன்பர்க் வந்து என்ன செய்யுதுன்னா, இப்படி வந்து பங்குச்சந்தையில வந்து ஒரு பெரிய புகார்களை, ஒரு பூகம்பத்தை கிளப்புது, அதன் மூலமாக அது ஆதாயம் அடையுது, அந்த நிறுவனம் ஆதாயம் அடையுது அப்படின்னு தான் அவருடைய ரிப்போர்ட். இன்னைக்கு அவர் வந்து அப்படிதான் அதை ட்வீட் பண்ணியிருக்கிறார் இல்லையா? அப்படியும் அது இருக்கா?
அது கரெக்ட் கரெக்ட் அது நான் இல்லை, நான் அதுதான் ஆரம்பத்திலே சொன்னேனே, short selling is not illegal. ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். நீங்க கையில இருக்கிற நூறு ரூபாய்க்கு இது விழ போறதுன்னு சொல்லிட்டு நூறு ரூபாய்க்கு வித்துட்டு எண்பது ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு லாபம். நூறு ரூபாய்க்கு வித்துட்டு கீழே இறங்க போறதுன்னு நினைக்கும் போது நூறு ரூபாய்க்கு பதிலாக நூத்தி இருபது ரூபா போனா உங்களுக்கு நஷ்டம். ஆகவே இது வந்து சட்டப்படி சட்டப்படி இந்த ஸ்டாக் மார்க்கெட்டை பத்தி தெரிஞ்சவர்களுக்கு இந்த ஷார்ட் செல்லிங்கை பத்தி நன்றாக தெரியும்.
சரி, இப்ப யார் இதை விசாரணை நடத்துவார்கள்னு ஒரு கேள்வி நிக்குது.
அது வந்து
நீங்களே அந்த முதல் முறையா ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்தபோது உச்சநீதிமன்றம் சொன்னதை சுட்டி காண்பித்தீங்க.
ஆமா,
அதாவது வந்து சிபிஐ மாதிரியான விசாரணை அமைப்புகளோ அல்லது நீதிமன்றமோ இதை விசாரிக்க முடியாது அப்படின்னு செபியிலிருந்து சொன்னதை உச்சநீதிமன்றம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொன்னீங்க, நீங்களும் அதை சுட்டி காண்பித்தீங்க. அப்ப இப்ப விசாரணை நடத்தப்படுமா இந்த குற்றச்சாட்டு மீது, செபி தலைவர் மீதோ அல்ல அதானி குழுமத்தின் மீதோ விசாரணை நடத்தப்படுமான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல?
எஸ். இதுல வந்து த்ரெட் பேர் டிஸ்கஷன் எங்க நடத்தப்பட வேண்டும் என ஜேபிசி ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி இருக்க, அதுல வந்து இந்த விஷயத்தை கொண்டு போய்விட்டு அங்க ரொம்ப த்ரெட் பேரா இதை டிஸ்கஸ் பண்ணிச்சும் மூடி மறைக்கிறது. அதானி எந்த விதமான குற்றத்துக்கும் ஆளாக மாட்டார், அவரை சொல்வது என்பது இந்த இந்தியா நம்முடைய இறையாண்மை ஆண்மைக்கு எதிராக நடக்கின்றது அப்படின்னு பேசுவதால மிக மிக தவறான ஒரு போக்கு. இது வந்து திசை திருப்பும் வகையிலே செய்யப்படுகின்ற ஒரு ஆர் மிக மோசமான ஒரு செய்கையாகத்தான் நான் பார்க்கின்றேன். இது பிஜேபி இப்படி எதுக்கு எடுத்தாலும் அந்த அதானியை சப்போர்ட் பண்ணுங்கிறதுக்காக அதுக்கும் நம்ம இந்திய இறையாண்மையும் நம்ம கனெக்ட் பண்றதுங்கிறது ரொம்ப டேஞ்சரஸான ஒரு நிலைமை என்பதை நான் பார்க்கின்றேன். ஆகவே ஜேபிசி என்பது ரொம்ப ரொம்ப அவசியம் என்பதை நான் பார்க்கின்றேன். அடுத்ததாக இந்த மாதவி பூரி புஷ் அவங்களே தனக்கு தானே சர்டிஃபிகேட் கொடுக்கணும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஒன்றும் தப்பே பண்ணலை அப்படின்னு அந்த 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 மாதிரி சொல்ல முடியாது. She has to resign and she has to quit the position as the chairman. அப்பதான் ஒரு நியாயமான ஒரு விடிவு இந்த பிரச்சனைக்கு கிடைக்கும் என்பதை நான் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன்.
பேசுவோம் சார்.